ஹாய் ஹலோ காய்ஸ், ப்ளீஸ் வாங்க, welcome. Hi hi Satish அண்ணா. கண்ணாடி தான். How are you? அட யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
ம்.
பனி ரோஜா கூட்டம் தான் அடசீலை கட்டியதா? உங்கள் கண்ணீர் என் மேலே ஒட்டியதா? கனவா கற்பனை? ஐயா என் புள்ள இன்னும் தெரியலையா? செல்லா குட்டி கண்ணா, எப்படி இருக்க சந்தோஷ்? நல்லா இருக்கியா? வா வா வா. இங்க ஒரே அன்பு சண்டை. அப்படியா? என்ன அன்பு சண்டை? சாமி கிட்ட கருவற கேட்டேன் சாமிக்கத்தான். என்ன சண்டை சொல்லலாமே? சாப்பிட்டாச்சா சந்தோஷ்? எத்தனை மணி? வேலையாவா இருக்கீங்க? வேலை முடிஞ்சுதா? ஏழு நாற்பத்தி மூன்று. ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லி ஏழு நாற்பத்தி மூணு. எல்லாரும் என்னை அடிக்கப் போகின்றார்கள். முருகுதே முருகுதே ஒரே பார்வையால் உலகமே குலுங்குதே உன்னை பார்த்ததால் அங்கம் உருகுதே தங்கம் கரையுதே. தம்பி மகன் ம் வாங்க. சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச ஹலோ, வாங்க வாங்க. திவாக் வாங்க. லோட்டஸ் ஃப்ரூட் வாங்க. How are you? சரி சரிதா, ஹாய் ஹாய் வாங்க. எங்கள் நேம், my name கண்மணி. வணக்கம் கோபாலு. அட கோபாலு, அண்ணா நகர் ஆண்டாளு, ஐராவரம் கோபாலு, ஐபிஎஃப்ல இருக்குடா நம்மாளு. கோபாலு வேணாண்டா கோபாலு. நான் தான் இது என்ன, ஐயோ அந்த கொண்டையெல்லாம் போட்டிருப்பேன். என்ன என்ன பேரு? ஹனி பேஷுக்கு பெயர் வைப்பதில் சண்டை. ஓ அப்படியா? அது ஆண்குட்டியும் இரண்டு பெண்குட்டியும் இருக்கு. ம் நான் ஆண்குட்டிக்கு ஜோன் செனா அப்படின்னு பேர் வச்சேன். ம் ம் தங்கம் டியூஷன் போயிட்டாங்களா அம்மா? ஆமாம் கண்ணா, இல்லை வீட்டில் தான் படிக்கிறாங்க. ஃபேனை கொஞ்சம் எந்த பக்கம் திருப்பி விடுங்களேன், அப்புறம் கொஞ்சம் தலை ஆஃப் பண்ணிடலாம். பெண்குட்டி இரண்டுக்கும் நிக்கி பெல்லா அப்படின்னு பேர் வச்சேன். ம் இது இங்கிலீஷ் இருக்கா படிக்கலையா? ஓ அப்படியா? கொஞ்சம் சைட் இருக்குது, வெக்கையா இருக்கு. ஆ okay, thank you so much. Once again madam, what once again? Hey guys, please welcome. I am your Kanmani Udaya from Sri Lanka. Please வாங்க. Welcome to Nartpavi Illam. Okay, Nartpavi இல்லம் உங்களை அன்போடு அழைக்கிறது. வாங்க, ஜாலியாக பேசலாம், ஃபன்னாக பேசலாம், சிரிச்சுக்கிட்டே பேசலாம், அழுதுகிட்டே பேசலாம். பேசாமல் முருகன் தீபாவளி வள்ளி இதெல்லாம் இருக்கக்கா. எப்படி அது வைங்கடா. மேய்க்கிறது எருமை, இதில் ஒரு பெருமை மாதிரி. அவன் அவன் ஊர்ல என்னென்னவோ பிரச்சனை. உனக்கும் பொண்டாட்டிக்கும் காட்டுல இருக்க விலங்கை பிடிச்சிக்கிட்டு வந்து கைது பண்ணணும்டா அவங்கள. பேர் வைக்கிறதுல பிரச்சனை. தனேஷ் ஹாய் ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க தனேஷ், how are you today? தாறு மாறா இருக்கீங்க. ரியலி? அச்சோ, சோ ஸ்வீட் you. தாறு மாறு தக்காளி சோறு. நிலவே நிலவே நிலவே. ஹே காய்ஸ், ப்ளீஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. வாங்க, லைக் ஒரு லைக் போடுங்க. நான் உங்கள் கண்மணி உதயா, இலங்கையிலிருந்து நேரலையில் தங்களுடன். சாப்பிட்டீங்களா? ஐயோ இப்போதான் சூட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஜூஸ் உண்டு. ஜூஸ்ன்னு சொல்றதா, அதை எப்படி சொல்றேன்னு தெரியல.
எங்கே பார்த்தேன்னு சொன்னால் இந்த ஜூஸை சத்குருவோட ஆசிரமத்தில் பண்ணினதை பார்த்தேன். நான் இன்னைக்கு ட்ரை பண்ணி வீடியோ எடுத்துட்டு குடித்தேன். ஐயோ வயிறு அப்படி ஃபுல்லாச்சு. அவங்க சொன்னாங்க this is only this only enough for breakfast அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் நம்பலை, என்னடா இந்த ஒரு கப் ஜூஸ் குடிச்சோன்னா போதுமா அப்படின்னு. இப்போ குடிச்சு பார்த்தோன்னா தான் தெரியுது அப்படி கப்புன்னு இருந்தது வயிறு. சரியா? அதை நான் பதிவாக போடுறேன், பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம பசிக்காவே பசிக்காது. நிறைய விட்டமின், நிறைய what is this minerals, vitam vitamins, minerals, calcium, அது அது கண்டது கண்டது A B B two C two அப்படின்னு எல்லாமே உள்ளது. சாப்பிடலாம். ஓகே, அதான் குடிச்சிட்டு இருக்கிறேன். குடிச்சிட்டு முடியல, சுடு தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன் ஒரே ஒரு கப் ஜூஸில். அப்படி ஆயிட்டேனா. ஆ அது என்ன ஜூஸ்னு பார்க்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? அப்லோட் போடுறேன் நாளைக்கு வீடியோ, கட்டாயம் பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க என்ன ஜூஸ்னு. ப்ளீஸ் காய்ஸ் பார்த்துருக்கோங்க வாங்க. Hey YouTube my dear darling, please give me viewers please. Dhanesha Sena Sathiya Sena. ஆமாம், நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன ஆச்சு இன்னைக்கு? அழகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, என்ன ரகசியம்? அப்படியா? அடே எங்கள் அப்பா தெரியலையே. உங்களை சைட் அடிக்கலாமா? தாராளமாக அடித்துக்கோங்க. ஹாய் கண்மணி அன்போடு. ஹலோ மோகன்ராஜ், வாங்க வாங்க ப்ளீஸ் welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடவுள் கிட்ட கருவறை கேட்டேன் உன்னை சுமக்கத்தான். ஹாய் கண்மணி அன்போடு. What happen night, what happen life in life செம்ம. Thank you. Hello my dear Arivu, how are you? Hi hello Q. Aha Narpavi, சாப்பிட்டீங்களா இல்லையா? செல்லம் சாப்பிட்ட மாதிரி தான். சூப்பராக இருக்கேன், பசியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? So cute, thank you. ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே, உன்னை பார்த்ததாலே அங்கம் உருகுதே, தங்கம் கரையுதே, வெக்கம். So cute, nice. Okay, rose milk. Hi செல்லம், ரோஸ் மில்க் வாங்க. சதீசனா அக்கா நானும் லைட்டாக சைட் அடிக்கலாமா? உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டுக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை. வெரி ஹாப்பி போல நற்பவி. அப்படியா? என்ன ஹாப்பின்னு சொன்னா செல்லம். நேற்றெல்லாம் உங்களை பார்க்கல, இன்றைக்கி உங்களை பார்க்குறதுலாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். சத்தியமாக சொல்கிறேன், நேற்று அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் சத்தியமாக இதை சொல்லியே ஆகணும். ஆஹா சொல்லுங்க அக்கா. நானும் அதான் சொல்லிட்டேனே, அது உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டுக்கோ, எனக்கு நோ ப்ராப்ளம். தினம் பார்த்தேனே பார்த்ததும் வேர்த்தேனே சர்க்கரை.
இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வெண்ணிலா ஆடையில் நான் தேய்வதா, இப்போது என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, பெண் கூட நான் கூட இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? ஆமா ஆமா, அந்த ஐயோ அந்த மியூசிக் வர்றதுலயே செம பாட்டு. அதுதான் நம்ம படிச்ச பாட்டு. ம், ம். நூறு ஜென்மம் வேணும் அதை கேட்கிற சாமிய. ம், என்ன கேட்கிற சாமிய, நூறு ஜென்மம் கூட நூறு ஜென்மம் போதுமா? என்ன செல்லம், செம்ம. ம் லைஃப் இல்லாத டைம் மட்டும் லைட்டா. அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா. அதெல்லாம் you are choice because N husband இங்கே தான் இருக்கிறாரு. Excellent, thank you. இதனால நீங்க சைட் அடிச்சுக்கிறதால எனக்கு என்னமோ ஆக போறதில்ல, குறைய போறதில்ல, நட்டமாக போறதில்ல. That's you are. அதாவது நீங்க உங்களுடைய பார்ட்னருக்கு எப்படி இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற இது. சரியா? அழகை ரசிக்கலாம், ரசிக்கலாம். சைட் அடிக்கிறது ரசிப்பு அப்படின்றதா ரசிச்சுக்கலாம். ருசிக்க தான் நினைக்கக்கூடாது, அது தவறு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதை நினைச்சுதான் சரி ரசிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இப்ப நானும் ஹேண்ட்ஸமா ஒருத்தவங்க போனாங்கன்னா, வாவ் இந்த பை நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? ஆனா அச்சோ ஐயோ உப்பு மிளகா புளி அரைச்சி உம் அப்படின்னு நினைச்சோம்னா நற்பவி சுத்தி சுத்தி போடணும் என் தங்கம். ஐயோ செல்லம், love you love you love you love you D செல்லம், லவ் you. போது சூப்பர். ம் நூறு ஜென்மம் நமக்கு போதுமா? வேற வரம் எதுவும் கேட்போமா? சஹா வரம் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய. கோவாலு நீ நம்மாளுடா. Hello Kanmani madam, how are you? Hi sir, வாங்க வாங்க. I am fine, how are you sir? அரைச்ச சந்தனம் அணக்கம் குங்குமம் அழகு நெத்தியில. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க என்னத்துக்கு நினைச்சு படிக்கிறீங்களோ அதே ரீசனுக்காக தான் எனக்கு பிடிக்கும் இந்த பாட்டு. உம் சும்மா சொன்னேன் அக்கா. இட்ஸ் ஓகேடா, ரசி. ஒன்றும் இல்லை, அக்காவையும் ரசிக்கலாம், அம்மாவையும் ரசிக்கலாம், தங்கச்சியும் ரசிக்கலாம், அழகையும் ரசிக்கலாம், தப்பே இல்லைடா. சரியா?
பொண்டாட்டியை மட்டும்தான் அனுபவிக்க நினைக்கணும். பச்சையா சொல்லணும்னு பார்த்தா. வாங்க நற்பவி சாப்பிடலாம். அப்படியா செல்லம்? ஐயோ செல்லமே, எனக்கும் ஆசை தான். என் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்திருந்து சாப்பிட எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாம் தூரமாக இருக்கீங்களே. உங்கள் லைஃபில் இப்போ யார் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க தெரியும்? அவர் ஐயோ அம்மா. ஸோ சொல்லிக்கொண்டிருந்தேன், அவருடைய நடிப்பு வேற லெவல். அவருடைய expression is so cute, so beauty. And அவர் ஒரு டோட்டல் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல வழிகாட்டல் அப்படின்னு சொல்லணும். எனக்கு என்னுடைய நலன் விரும்பி அவர் தான். ஓகேவா? அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க அவரை. பிரில்லியன்ட். அவருடைய ஐடி டச் பண்ணி போய்க்கோங்க. அவளுக்கு தேவையானவங்க தேவையான விஷயங்களை என்கிட்ட கேளுங்க, தாரேன். நாடியில் சிறுசாக கருப்பாக ஒரு பொட்டு வைங்க, பார்க்க க்யூட்டாக இருக்கும். ஏண்டா என்னை குழந்த மாதிரி ஆக்கி விட்டுறியா? என்னுடைய நண்பரும் ஆர்ட் டைரக்டருமான மிஸ்டர் சத்யமூர்த்தி அவர்கள். ஓ ரியலி? ஓ வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா சார்? ப்ளீஸ் வணக்கம். என்னுடைய அன்பான வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சா சாப்பிட்டு வரேன். வாங்க நற்பவி சாப்பிட்லாம். செல்லம் சத்தியமாக ஆசையாக இருக்கு. நீங்கள் இப்படிலாம் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நான் அழுதுருவேன். Because I want a good friend, good soulmate அப்படின்னு நிறைய இருக்குது. அதாவது நம்ம ஒருத்தரை பார்க்குறோம்ல, அவங்கள பற்றி நம்ம நினைப்போம் இவங்க இப்படி இப்படி அப்படிலாம் இல்லை. அவங்கள பற்றி அவங்களோட பழகினா தான் தெரியும் அவங்க எவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு இதெல்லாம் தேவை தான். அப்போ ஆனால் கிடைக்கல. நீங்கள் என்ன அன்பு செய்கிறவங்களாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்க இல்லையா? அதனால நான் எல்லாரோடையும் கதைக்கவும் மாட்டேன். எனக்கு அது வேற ஒரு பயமும் இருக்குது. அதனால நீங்கள் இப்படி கூப்பிடும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஐயோ எனக்கும் ஆசை இருக்குது, லஞ்சுக்கு டின்னருக்கு இப்படியெல்லாம் டின்னர் அப்படிலாம் போகணும் ஃப்ரெண்ட்ஸோட அவுட் சைட். என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் இருக்கிறாங்க, கூப்பிடுவாங்க, ஆனால் போக கிடைக்காது. பார்ப்போம், இந்த பிள்ளையோட பள்ளிக்கூட லீவுக்குள்ளே ஒரு அரேஞ்ச் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு க அதை ஸோ கிளாஸ்மேட்ஸ் ஓகே, அவங்களோட போயிட்டு அட்லீஸ்ட் கதைச்சிட்டு ஒரு கோஃபி டீயாவது குடிச்சிட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது. எல்லாரும் இழந்து ரொம்ப நாளாகிடுச்சு. பட் என்னுடைய உலகமே யூடியூப், இந்த லைவ் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான். ஆனால் பக்கத்தில் இல்லையேன்ற வருத்தம் தான். அவர் உங்களுடைய உங்களுடன் பேசணும்னு நான் இன்ஸ்டாவில் கால் பண்ணினேன். பட் நீங்கள் வெளியில் போயிட்டீங்க. ஓ ரியலி அப்படியா? Oh so sad. Okay, so sorry, really sorry. அப்படிங்களா சார்? நான் கூட ஃபீச்சர் ஃபிலிம் டைரக்டர் பண்ணுறதுக்கு கதை வச்சிட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆல்ரெடி ஷார்ட் ஃபிலிம்ஸ் பைலட் எல்லாம் முடிச்சிட்டேன். ஓ, கம்பெனியிலும் ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. சமீபத்தில் லொக்கேஷன் மேனேஜராக இருக்கிறேன். ஸ்கிரிப்ட் சாங் என்னுடைய பொசிஷன். உங்களுக்கு ஏதாவது ப்ரோ ப்ரொடியூசர் கான்டாக்ட் இருந்தால் அவருடைய அடுத்த மூவில் கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் உண்டு. Best of luck. Oh my God, oh my God sir, thank you so much, thank you so much, thank you so much my dear, thank. எனக்கு கமெண்ட்ஸ் வரல, வியூஸ் காட்டல. Please my dear YouTube, please give me some views please. அப்போ அவ்வளவு இதையும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்னுடைய கமெண்ட் எல்லாம் ஹைடு பண்ணாமல் கொடுங்க ப்ளீஸ். உங்களுக்கு தெரியுமா, நல்லாவே விளங்கும் யூடியூபுக்கு தமிழ். நான் தமிழ் யூடியூப்பை தமிழில் திட்டுவேன், அதுக்கு அதுக்கு எல்லாமே விளங்கும். அது இமெயிலில் எனக்கு மெசேஜ் போட்டு விடும். கடவுளே, இவ்வளோ அந்தரப்பட்டு இருக்கீங்க, இவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருக்கீங்க, இதை எப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கான இது வந்துட்டு இருக்கும். அதுதான் கேட்குறேன். இப்போ பாருங்க, எனக்கு இப்போ எல்லாம் எவ்வளோ ஆள் வரும் வரும் அவ்வளோ கமெண்ட்டையும் வேறு கொடுப்பாங்க. கமெண்டெல்லாம் ஹைட் பண்ணி வைக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. உருகுதே உருகுதே ஒரே பார்வையால் உலகமே. I think நிறைய கமாண்ட் இப்போ வந்துட்டு இருக்கும் உண்டு, நிறைய பேர் இருப்பாங்க. Why like that? You don't know, no don't know, I know. தம்மங்காரி.